போட்டித் தேர்வுகளுக்கான பொதுத்தமிழ்ல நேற்று இருபது கேள்வி பார்த்தோம். இன்னைக்கு ஒரு இருபது கேள்வி பார்ப்போம். பொருந்தா சொல்லை கண்டறிக. மீனினம், வல்லினம், மெல்லினம், இடையினம். இதுல வந்து வல்லினம், மெல்லினம், இடையினம் இதெல்லாம் வந்து மெய்யெழுத்துக்களோட வகைகள். மீனினம் வந்து எழுத்து வகையோட சேராது. அதனால இதுதான் பொருந்தா சொல். இதெல்லாம் மெய்ய கசட தபர ஞனனமன எரள வளல அப்படின்னு நம்ம படிப்போம் இல்லையா, அதுதான் இந்த வல்லினம், மெல்லினம், இடையினம். மீனினம் வந்து இந்த எழுத்துக்களோட சேராது. பொருந்தா சொல்லை கண்டறிக. புலி, மயில், கரடி, சிங்கம். இந்த புலி, கரடி, சிங்கம் இதெல்லாம் வந்து விலங்குகள். மயில் மட்டும்தான் என்னது? பறவை. அதனால இதுதான் ஆட் ஒன் அவுட் பொருந்தா சொல். பொருந்தா சொல்லை கண்டறிக. ஓம்பல், பேணுதல், சமைத்தல், பாதுகாத்தல். இதுல இந்த ஓம்பல், பேணுதல், பாதுகாத்தல் மூணு ஒரே பொருள். ஓம்பல்னாலும் பேணுதல் தான், பாதுகாத்தல் எல்லாம் ஒரே அர்த்தம். சமைத்தல் வந்து இதுல வந்து சேராது. அடுத்து திருவள்ளுவர், இளங்கோவடிகள், சாத்தனார், பரிமேலழகர். இதுல திருவள்ளுவர் திருக்குறள்ங்கிற நூல் எழுதியிருக்காரு. இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தை எழுதியிருக்காரு. சீத்தலை சாத்தனார் மணிமேகலை எழுதியிருக்காரு. பரிமேலழகர் திருக்குறளுக்கு உரைதான் எழுதியிருக்காரே தவிர அது அவர் வந்து அந்த ஒரு நூலை எழுதல. திருவள்ளுவர் எழுதிய திருக்குறளுக்கு உரை எழுதியவர் பரிமேலழகர். ஆனா இவங்கெல்லாம் பார்த்தா ஒரு நூலே எழுதியிருக்காங்க. அதனால இதுல ஆப்ஷன் வந்து பரிமேலழகர். பொருந்தா சொல்லை கண்டறிக. வேம்பு, காகிதப்பூ, பனம்பு, அத்திப்பூ. வேம்புங்கிறது வேப்பம்பூ, இது பாண்டியர்களுக்கு உள்ளது. பனம்பூ சேரர்களுக்குள்ள பூ, அத்திப்பூ சோழர்கள் சோழர்களுக்குள்ள பூ. காகிதப்பூ தான் இதுல சேராது. பார்த்தோன்னே நமக்கு தெரியும் இது மூணு இந்த காகிதப்பூ சேராதுங்கிறது தெரியும். வேம்பு பாண்டியர்களுக்குள்ளது, பனம்பூ சேரர்களுக்குள்ளது, அத்திப்பூ சோழர்களுக்கு உள்ள பூ. ஒருமை பன்மை பிழைகளை நீக்குக. பல தனிப்பாடல்கள் புலவர்களால் பாடப்பெற்றது. இதெல்லாம் வந்து பன்மை. ஆனா இது எப்படி இருக்கு? பெற்றதுன்னு ஒருமையில இருக்கிறதுனால இந்த இது இது வர இது கர சரியான சென்டென்ஸ் கிடையாது, சரியான வாக்கியம் கிடையாது. இப்ப இதை பாருங்க, பல தனிப்பாடல்கள் புலவர்களால் பாடப்பெற்றன, இதுதான் வரும். தனிப்பாடல்கள் புலவர்களால் ரெண்டுமே பன்மை, பாடப்பெற்றன, இதுதான் கரெக்ட் சென்டென்ஸ். இது வந்து புலவரால்னு வந்துருச்சு. இது வந்து பாடல்கள் புலவர்களால் அப்படின்னு வரும்போது பாடப்பெற்றனன்னு, புலவர்களால் வரும்போது தான் பாடப்பெற்றன வரும். பிறமொழி சொற்களை சொற்கள் அற்ற வாக்கியத்தை தேர்வு செய்க. பிறமொழி சொல்லே இருக்கக்கூடாது. இப்ப இதுல பாத்தீங்கன்னா நான் பஜாருக்கு சென்று பொருட்களை வாங்கினேன். பஜார் அப்படிங்கிறது பிறமொழி சொல். நான் கடைத்தெருவுக்கு சென்று திங்ஸ்களை வாங்கினேன். திங்ஸுங்கிறது பிறமொழி சொல். நான் கடைத்தெருவுக்கு சென்று பொருட்களை வாங்கினேன், இதுதான் ரைட்டு. இதுல பார்த்தா நான் பஜாருக்கு சென்று திங்ஸ் வாங்கினேன். பஜாரும் பிறமொழி சொல், திங்ஸும் பிறமொழி சொல். ஆனா கேட்டிருக்கிறது என்ன உங்களுக்கு? பிறமொழி சொற்கள் அற்ற வாக்கியம், பிறமொழி சொல் கலப்பில்லாத வாக்கியத்தை எடுத்து எழுதணும்.
சந்திப்பிழை இல்லாத தொடரை தேர்க. சந்திப்பிழைன்னா இந்த இக்கு இச்சு இத்து இந்த ஒற்றெழுத்து பிழை இருக்கு பாத்தீங்கன்னா, அதுக்கு பேர் தான் சந்திப்பிழை. இப்ப தெய்வ புலமை திருவள்ளுவரும் தமது திருக்குறளை மதுரை தமிழ்ச் சங்கத்தில் அரங்கேற்றினார். வருதா? இங்க பாருங்க, இங்க இப்பு இருக்காது. தெய்வ புலமை அப்படின்னு இப்பு இருக்காது, இங்க இப்பு இருக்கணும். அது மாதிரி இங்க இத்து இருக்கணும். தெய்வ புலமை திருவள்ளுவரும் தமது திருக்குறளை மதுரை தமிழ்ச் சங்கத்தில், இங்கே இத்து இருக்கணும். இந்த மாதிரி மூணு இடம் இது விட்டு போனதுனால இது சரியில்லை. அடுத்து பாத்தீங்கன்னா இதுல வந்து தெய்வ புலமை இங்க இத்து இருக்கணும், இங்க இத்து விட்டு போனதுனால இதுவும் சரியில்லை, இந்த சென்டென்ஸும் சரியில்லை. திருக்குறளை மதுரை தமிழ் இச்சு வரணும் இந்த இடத்துல, மதுரை தமிழ் சங்கத்தில் நிறைவேற்றினார், அரங்கேற்றினார்னு வரணும். இங்கே இப்பு இருக்கு, இத்து இருக்கு, ஆனா இங்கே இத்து இல்ல, இங்கே இச்சு இல்லை. அதனால இந்த நாலு இடத்துலயும் வரணும். தெய்வ புலமை திருவள்ளுவரும் தமது திருக்குறளை மதுரை தமிழ்ச் சங்கத்தில், இப்பு இத்து இங்க இத்து இச்சு, இந்த நாலு இடம் இருந்தாதான் நமக்கு சந்திப்பிழை இல்லாத தொடர். அதனால இந்த இடத்துல நமக்கு வந்து ஆப்ஷன் ஏ. வலுவு சொற்களற்ற வாக்கியத்தை தேர்வு செய்க. வலுவு சொற்களற்ற வாக்கியம். புகைவண்டியை நிறுத்த சிவப்பு கொடியை காட்டினான். புகைவண்டியை நிறுத்த சிகப்பு கொடியை காட்டினான். புகைவண்டியை நிப்பாட்ட, இந்த நிப்பாட்டன்னு வந்துட்டாலே இது கிடையாது, இதுலயும் நிப்பாட்டன் வந்துருச்சு. அதனால இதெல்லாம் வலுவு சொற்கள். நிப்பாட்டன்லாம் நம்ம வந்து பய பேச்சு வழக்குல பயன்படுத்துவோம், எழுத பயன்படுத்தக்கூடாது. இப்ப இது ரெண்டுல என்னன்னா இது ரெண்டுலயுமே நிறுத்தம் தான் இருக்கு, அதனால அது ஒண்ணும் சந்தேகம் இல்லை. ஆனா சிவப்புன்னு இருக்கு, சிகப்புன்னு இருக்கு. இதுல எது ரைட்டுனா சிவப்புங்கிறத ரைட். ஏன்னா நம்ம என்ன சொல்லுவோம், அவன் முகம் சிவந்தான், முகம் சிவந்தான் நம்ம சொல்லுவோம், முகம் சிகந்தான் நம்ம சொல்ல மாட்டோம். ஒருத்தனுக்கு முகம் செவக்குது அப்படின்னு தான் சொல்லுவோம், முகம் சிகக்குதுன்னு சொல்ல மாட்டோம். அதான் நம்ம பேச்சு வழக்குல சிகப்பு கலர் சிகப்பு கலர்னு சொல்லுவோம். ஆனா அது ஆக்சுவல் கரெக்ட் வந்து சிவப்பு. அதனால சிவந்தான்னு சொல்றோம்ல, அதனால சிவப்பு தான் கரெக்ட். இதை மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. புகைவண்டியை நிறுத்த சிவப்பு கொடியை காட்டினான். மரபு பிழைகள் அற்ற தொடரை குறிப்பிடுக. கோழி கூவும், கோழி கொக்கரிக்கும், கோழி கத்தும், கோழி குணுகும். இந்த கோழி ஆக்சுவலா என்ன பண்ணும்னா கோழி கொக்கரிக்கும், கோழி கொக்கரிக்கும் தான் ரைட். சேவல் கூவும், ஆடு கத்தும், புறா குணுகும். சேவல் தான் கூவும், கோழி என்ன பண்ணும் கொக்கரிக்கும், ஆடு கத்தும், புறா தான் குணுகும். அதனால இதுல கரெக்டான தொடர் வந்து கோழி கொக்கரிக்கும் அப்படிங்கிறத. அம்பர்லா என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் குடை. இது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். அம்பர்லா அப்படிங்கிறதுக்கு குடை அப்படிங்கிறது. மெஷின் அப்படின்னா இயந்திரம், மெஷின்னா இயந்திரம். என்கரேஜ், ஒருத்தங்களை என்கரேஜ் பண்ணுங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? ஊக்கப்படுத்துங்கள்னு அர்த்தம், ஊக்கப்படுத்தல்.
எக்ஸ்டென்ஷன் ஏரியா, ஒரு ஏரியாவை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்கன்னா அதை விரிவு பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம். அதனால அது விரிவாக்க பகுதி. விசிட்டர்ஸ், நம்ம மெடிக்கல் இதுல நான் ஹாஸ்பிட்டல்ஸ்ல எல்லாம் எழுதி போட்டிருப்பாங்க, visitors only allowed during this time. அந்த விசிட்டர்ஸ்னா யாருன்னா பார்வையாளர்கள். அடுத்தது பாருங்க, ஒளி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்ந்தெடுக்க அப்படின்னா என்னன்னா, இந்த கணை, இது கணை, இந்த கணைக்கும் இந்த கணைக்கான பொருள் இங்க இருக்கும். ஒண்ணு தெரிஞ்சா இன்னொன்னு கண்டுபிடிச்சிடலாம். இப்ப வந்து கழுதை கணைக்கும்னு தெரியும், ஆனா கழுதை கணைக்கிறதுக்கு இந்த நை இல்லை, அதனாலதான் கன்ஃபியூஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த நை கழுதை கணைக்கிறதுக்கு இந்த ரெண்டு சுழி நை வரும். அப்ப அது என்னன்னா ஒளி எழுப்புதல் தான். கழுதை ஒளி எழுப்புறதை நம்ம சொல்றோம். அப்ப அந்த ஒளி எழுப்புக்கு நேரம் இருக்கிறது நோய். கணைங்கிறது ஒரு வகையான நோய், கணை நோய், கணை மருந்து, கணை வைத்தியர்லாம் இருக்காங்க. சின்ன பிள்ளைகளுக்கு வரும் இது கணை நோயின்னு. இந்த நோய் ஒளி எழுப்பு தான் இதுக்கு சரியான பொருத்தம். இதுல எதுக்காவது ஒண்ணுக்கு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னா இன்னொன்னு வந்து அதுக்கு நேரம் இருக்கிறது தான் இன்னொன்னு. அதனால ஏதாவது ஒண்ணு தெரிஞ்சிச்சுன்னு இங்க கரெக்டா நம்ம இதை குறிச்சிடலாம். அதனால இந்த கணைனா நோயின்னு அர்த்தம், இந்த கணைனா ஒளி எழுப்புன்னு அர்த்தம். அது ரெண்டும் ஒன்னா பேராதான் கொடுத்துருப்பாங்க. அதனால ஒண்ணு தெரிஞ்சிச்சுன்னா நம்ம இன்னொன்னு கண்டுபிடிச்சிடலாம். இது எப்படின்னு இந்த அடுத்ததுல பாருங்க தெரியும். ஒளி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்க. இப்ப வந்து மூணு சுழி உண் கொடுத்துருக்காங்க. உண்ணுனா சாப்பிடுங்கிறது தெரியும். உண் அப்படின்னா உன்னுடைய, உண்ணுனா அவளுடையவோ அவனுடையவோ அவளுடையவோ என்னுடையவோ இல்ல உன்னுடைய. அப்ப நமக்கு உண் வந்து உன்னுடையன்னு தெரியுது. அப்ப உன்னுடைய நேரம் என்ன இருக்கு? சாப்பிடு. அந்த சாப்பிடுதான் நமக்கு உண்ணுங்கிறதும் தெரியும். உண் அப்படின்னா சாப்பிடுற சொல்றது, நீ சாப்பாட உண் அப்படின்னு அர்த்தம். அதனால இதுக்கு வந்து இதுதான் ஆப்ஷன், சாப்பிடு உன்னுடைய. ஒளி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்க. குளம் குளம், குளம்னா இனம், குளம்னா நீர்நிலை. குளம்னா நமக்கு தெரியாது நீர்நிலைன்னு. அப்ப நீர்நிலைக்கு நேரம் என்ன இருக்கு? இனம். அப்ப இனம் தான் குளம்னுங்கிறது தெரியும். அதனால இதுக்கு ஆப்ஷன் என்ன? இனம் நீர்நிலை. இப்ப அடுத்ததை பாருங்க, பரி பரி. இந்த பரி தெரியலைன்னு வைங்க, இது குதிரையா யானையான்னு சந்தேகம் வந்துடும் நிறைய பேருக்கு. ஆனா இந்த பரி தெரியும், பறிக்கிறது நம்ம கையில இருந்து புடுங்கு அப்படின்னு பறிக்கிறது. அப்ப இந்த பறிக்கு புடுங்கு தெரியல, அதுக்கு நேரம் இருக்கிறது பரிங்கிற குதிரை தான் இதுக்கான ஆன்சர். அதனால குதிரை பிடுங்கு அப்படிங்கறத இதுக்கு கரெக்டு. அடுத்து பாருங்க, புறம் புறம். இந்த புறத்துக்கு நம்ம தெரியும், அகம் கரம் சிரம் புறம் நீட்டாதீர் அப்படின்னு பஸ்ல எல்லாம் எழுதிப்பட்டிருப்பா. அதாவது தலையையோ கையையோ வெளியில நீட்டாதீன்னு அர்த்தம். பஸ்ல போறவங்க எல்லாரும் இதை படிச்சிருப்பீங்க. கரம் சிரம் புறம் நீட்டாதீர், புறம்போக்கு நிலம். அப்ப வெளியில இருக்கு. அப்ப வெளியில இருக்கிறதுக்கு என்ன இருக்கு? நகர். நகர்னா ஏன்னா சில சமயம் நம்ம புறம்னா அந்த புறம் அரண்மனை அப்படி கூட குறிச்சிருவோம். அதனால இந்த நகர்னா வந்து நம்ம என்ன சொல்றோம்? இப்ப நாச்சியார் புரம், அந்த மாதிரி கோட்டூர் புரம். அந்த புறம்ங்கிறது எதை குறிக்குதுன்னா ஒரு நகரை குறிக்குது. கோட்டூர் புரம், நாச்சியார் புரம் அப்படின்னு வரும்போது அந்த புறம்ங்கிறது ஒரு ஊரை குறிக்குது. அதனால இது வந்து ஒண்ணு கண்டுபிடிச்சாலும் இன்னொன்னு ஈஸியா கண்டுபிடிச்சாலாம். ஏன்னா ரெண்டுமே ஒரு இணையா ஒரு பேரா தான் கொடுத்திருப்பாங்க. இதுதான் இன்னைக்கான நம்ம கேள்விகள்.
இருபது கேள்வி. நேற்று இருபது கேள்வி பார்த்தோம், இன்னைக்கு இருபது கேள்வி. பொருந்தா சொல்லை கண்டறிக. மீனினம், வல்லினம், மெல்லினம், இடையினம். மீனினம் தான் அதுல. பொருந்தா சொல்லை கண்டறிக. புலி, மயில், கரடி, சிங்கம். மயில். பொருந்தா சொல்லை கண்டறிக. ஓம்பல், பேணுதல், சமைத்தல், பாதுகாத்தல். சமைத்தல். பொருந்தா சொல்லை கண்டறிக. திருவள்ளுவர், இளங்கோவடிகள், சாத்தனார், பரிமேலழகர். பரிமேலழகர். பொருந்தா சொல்லை கண்டறிக. வேம்பு, காகிதப்பூ, பனம்பூ, அத்திப்பூ. காகிதப்பூ. ஒருமை பன்மை பிழைகளை நீக்குக. பல தனிப்பாடல்கள் புலவர்களால் பாடப்பெற்றன. அதுதான் சரியானது. பிறமொழி சொற்களற்ற வாக்கியத்தை தேர்வு செய்க. நான் கடைத்தெருவுக்கு சென்று பொருட்களை வாங்கினேன். சந்திப்பிழை இல்லாத தொடரை தேர்க. தெய்வ புலமை திருவள்ளுவரும் தமது திருக்குறளை மதுரை தமிழ்ச் சங்கத்தில் அரங்கேற்றினார். வலுவு சொற்களற்ற வாக்கியத்தை தேர்வு செய்க. புகைவண்டியை நிறுத்த சிவப்பு கொடியை சிவப்பு கொடியை காட்டினான். மரபு பிழைகளற்ற தொடரை குறிப்பிடுக. கோழி கொக்கரிக்கும். அம்பர்லா என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச்சொல் குடை. மெஷின் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச்சொல் இயந்திரம். என்கரேஜ் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச்சொல் ஊக்கப்படுத்தல். எக்ஸ்டென்ஷன் ஏரியா என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச்சொல் விரிவாக்க பகுதி. விசிட்டர்ஸ் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச்சொல் பார்வையாளர்கள். கணை கணை நோய் ஒலியெழுப்பு. உன் உன் சாப்பிடு உன்னுடைய. குளம் குளம் இனம் நீர்நிலை. பரி பரி குதிரை பிடுங்கு. புறம் புறம் நகர் வெளி. இதெல்லாம் வந்து ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருள்கள். எது எது? இந்த கணை கணையிலிருந்து கணை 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 நோய் ஒலி எழுப்பு. உன் உன் சாப்பிடு உன்னுடைய. குளம் குளம் இனம் நீர்நிலை. பரி பரி குதிரை பிடுங்கு. புறம் புறம் நகர் வெளி. நன்றி. நாளைக்கு இருபது கேள்விகளை பார்ப்போம்.